வணக்கம் நண்பர்களே, நம்ம இந்த பயிற்சியில் குதிகால் வலியை எப்படி குறைக்கலாம்னு உள்ள பயிற்சிகளை பார்க்கலாம். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த குதிகால் வலி வந்து காலையில் எந்திரிச்சு நடக்கும்போது அல்லது கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அடுத்தது எந்திரிச்சு நடக்கும்போது நமக்கு காலின் பின்பகுதி, அது கணுக்கால் பகுதிக்கிட்ட நல்ல வலி ஏற்படும். இந்த வலி வந்து பல காரணங்கள்லாம் வரலாம். அதாவது நமக்கு நல்ல ஓவர் வெயிட் இருந்தால் வரலாம், சில பெண்களுக்கு ப்ரெக்னன்சி டைமுக்கு பிறகு வரலாம், சிலவங்களுக்கு காலின் அந்த பகுதியில் இரத்த ஓட்டம் கிடைக்காம வரலாம். இப்படி பல காரணங்களால் வரலாம். நமக்கு அந்த இடத்துல சரியான இரத்த ஓட்டம் கிடைத்தா முழுமையாக வலி குறைஞ்சிரும். அதற்குண்டான பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். நம்ம காலின் பின் பாதத்திலிருந்து முன் பாதம் வர நமக்கு ஒரு ஜவ்வு இருக்கும். அந்த ஜவ்வில் இரத்த ஓட்டம் தடைபடும் போது இந்த வலி ஏற்படும். அடுத்தது காலின் பின்பகுதியில், அதாவது உள்ள நமக்கு தெரியாது, அந்த இடத்துல ஒரு குருத்தெலும்பு வரும். இந்த இரத்த ஓட்டம் தடைபடும் போது அவற்றை இந்த உடற்பயிற்சியின் மூலம் நம்ம எவ்வளோ எளிமையாட்டு, அதாவது உங்களுக்கு ஒரு 3 நிமிடத்தில் நல்ல ரிலீஃப் கிடைச்சிரும். அதே போல் 3 பயிற்சிகள் போதும், நமக்கு நல்ல முழுமையாக ரத்த ஓட்டம் கிடச்சி வலி இல்லாமல் நடக்கலாம். நம்ம ஒரு 15லேருந்து 20 நாள் செய்தால் போதும். இந்த பயிற்சிகளை செய்யும்போது நமக்கு முழு ரிலீஃப் கிடைக்கும். வாங்க பயிற்சிக்கு போகலாம். முதல்ல முன்னங்காலையும் பின்னங்காலையும் பிடிச்சிட்டு அப்படியே நல்லா கொஞ்சம் பெண்ட் பண்ணுங்கள். பெண்ட் பண்ணி கொஞ்சம் ஹோல்டு பண்ணுங்கள். ஒரு 5 செகண்டு 5 செகண்டு ஹோல்டு பண்ணிக்கிட்டு அடுத்தது கால் பாதத்தை மசாஜ் பண்ணுங்கள். கால் முழுவதும் மசாஜ் பண்ணுங்கள். பின்னங்காலில் வலி இருந்தாச்சுன்னா பொறுமையாக பண்ணுங்கள். அடுத்தது திரும்ப அதே மாதிரி பின்னங்காலையும் முன்னங்காலையும் லைட்டாக பெண்ட் பண்ணுங்கள், ஸ்ட்ரெச் பண்ணுங்கள். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ பண்ணுங்கள். அப்போ உங்களுக்கு நடுப்பகுதியில் உள்ள ரத்த ஓட்டம் கிடைக்கும். இப்படி நம்ம ஒரு 10 டைம் பண்ணுவோம். 10 டைம் பண்ணும்போது நமக்கு நல்லா ரத்த ஓட்டம் கிடைக்கும். அந்த இடத்துலலாம் எவ்வளோ மசாஜ் பண்ண முடியுமோ அவ்வளவுக்கு மசாஜ் பண்ணி காலை தடவி விடுங்க. ரொம்ப வலி இருந்தால் வலி இருக்க இடத்துல நீங்கள் பொறுமையாக தடவுனா போதும், லேசாக தடவுங்க. தடவிட்டு நீங்கள் இந்த மாதிரி காலை பிடிச்சி முன்னையும் பின்னையும் நல்லா ஸ்ட்ரெச் பண்ணி விடும்போது உங்களுக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். அடுத்த பயிற்சி, அதாவது ஒரு கயிறு அல்லது ஒரு துண்டு துணி ஏதாவது எடுத்து வச்சுட்டு நம்ம காலில் வைங்க. வச்சுக்கிட்டு கயிறு போல் ரெண்டு கையிலையும் பிடிச்சிடுங்க. பிடிச்சிக்கிட்டு அப்படியே மேல் நோக்கி இழுங்க. மேல் நோக்கி இழுக்கும்போது உங்களுக்கு கால் நல்லா பின்னாடி ஸ்ட்ரெச்சு கிடைக்கும். அடுத்தது அந்த நிலையில் வச்சுட்டு ஹோல்டு பண்ணுங்கள். ஹோல்டு பண்ணிவிட்டு ஒரு 5 செகண்டு ஹோல்டு பண்ணிக்கிட்டு அடுத்து முன்னோக்கி வைங்க. முன்னோக்கி வரும்போதும் உங்களுக்கு 5லேருந்து 10 செகண்ட் வரை ஹோல்டு பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு பின்னங்காலில் நல்ல ரத்த ஓட்டம் கிடைக்கும். ஸ்ட்ரெச் பண்ணும்போது அப்படி பெண்ட் பண்ணும்போது நல்ல வளையம், உங்களுக்கு சின்ன வலி ஏற்படும். வலியை பொருட்படுத்தாத செய்யுங்க. நல்ல வலியாக இருந்தாச்சுன்னா பொறுமையாக பண்ணுங்கள். நீங்கள் முதல்ல 10லேருந்து 15 தடவை பண்ணால் போதும். அடுத்தது போக போக கொஞ்சம் கூட்டிகிட்டு போகும்போது உங்களுக்கு சீக்கிரமாக குறையும். ஒவ்வொரு நிலையிலையும் நீங்கள் 5 செகண்டு ஹோல்டு பண்ணுங்கள். அப்போ தான் அதில் ஒரு முழு பலன் கிடைக்கும். அடுத்த பயிற்சி அப்படியே இன்னொரு சுற்றி சுற்றி எடுங்க. கயிறை எடுத்துக்கிட்டு வலது பக்கமாக வலது கையை லைட்டாக இழுங்க. இடது கையை அப்படியே ஃப்ரீயாகவே விடுங்க. அப்போ வந்து கால் பகுதி திருகப்படும். திருகப்படும்போது உங்களுக்கு வித்தியாசமான ஒரு ஃபீலிங் வரும். அடுத்தது இடது பக்கமாக இழுங்க. அப்போ வந்து ஒவ்வொரு பக்கமும் நீங்கள் 5 செகண்ட் வரை ஹோல்டு பண்ணி வைங்க. ஹோல்டு பண்ணும்போது நமக்கு அந்த கால் பகுதி நல்லா திருகப்பட்டு நல்ல இரத்த ஓட்டம் கிடைக்க, முழு பலன் கிடைக்க உதவும். அவசரப்பட்டு எதுவும் செய்யாண்டாம், பொறுமையாக செய்யுங்க. வலி இருந்தாச்சுன்னா கொஞ்சம் பார்த்து செய்யுங்க. இந்த பயிற்சி செய்யும்போது சீக்கிரமாக உங்களுக்கு முழு சுகம் கிடைக்கும். நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் முழுமையாக குறைஞ்ச உடனே. இந்த பயிற்சியும் ஒரு 10லேருந்து 15 முறை பண்ணுங்கள். அப்போ வந்து உங்களுக்கு கால் பகுதியில் உள்ள பின்னங்கால் பகுதிக்கு நல்ல ரத்த ஓட்டம் கிடைத்து முழு சுகம் கிடைக்கும். எவ்வளவு நீங்கள் காலையில் ஒரு டைம் பண்ணுங்கள், ஈவினிங் ஒரு டைம் பண்ணும்போது நமக்கு சீக்கிரமாக குறையும். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.